ஆக்சுவலி எனக்கு லவ் மேரேஜ் வேணும், ஆனா வீட்ல அரேஞ்ச் மேரேஜ் வேணும்.
எல்லார் வீட்டுக்குமே அரேஞ்ச் மேரேஜ் தான் வேணும்.
அதனால எப்படி அமையுதோ அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம்.
வீட்டுல லவ் மேரேஜ் வேண்டாம்னு சொல்றாங்க, அப்ப என்ன பண்ணுவீங்க?
வேண்டாம்னு சொன்னா நான் வந்துட்டு நானா ஒரு பையனை செட் பண்ணி இவங்களை அரேஞ்ச் பண்ணி
லவ் கம் அரேஞ்ச் மேரேஜா?
ப்ரோ, லவ்ன்றதே ரெண்டு பக்கமும் எஃபர்ட் இருக்கணும் ப்ரோ. ஒரு பக்கம் மட்டும் எஃபர்ட்.
நீங்க எஃபர்ட் போட மாட்டீங்க.
நிறைய போடுறான்.
பாய்ஸ் இன்டெலிஜென்ட்னா சரி எல்லாத்தையும் டேக் it ஈஸின்னு எடுத்துட்டு போயிடுவாங்க. பட் அப்படி இருக்கிறவன என்ன பண்ணா ட்ரிகர் ஆவான் அப்படின்றதுல அவங்களாம் இன்டெலிஜென்ட்.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
இப்போ உங்களுக்கு லவ் மேரேஜா arrange marriage?
No marriage.
Arjun Das அவர்கள் சூஸ் பண்றது லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
No marriage.
ஏன்னா எல்லாருமே சுனா பணம் ஆயிர முடியுமாடா?
மொத்தம் 12 மந்த்ஸ் இருக்கு. எந்த மந்த்ல 28?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
முதல்ல நில்லு, அப்புறம் வந்து சொல்லு.
12 மந்த்ல எந்த மந்த்ல 28 டேஸ் இருக்கு?
பிப்ரவரியில.
நீங்க சொல்லுங்க.
எல்லா மந்த்லயும் 28 டேஸ் இருக்கு.
பாய்ஸ் பாயிண்ட் விட்டுட்டீங்க, கேர்ள்ஸ் தான் ஜெயிச்சிருக்காங்க.
அசிங்கமா இருக்கா?
ப்ரோ, நான் எனக்கு அசிங்கமா இருக்கு ப்ரோ.
கொஞ்சமா
இப்ப அடுத்த கொஸ்டின் சார், இதான் கடைசி கொஸ்டின், இதுக்காக பதில் சொல்லுங்க. ரெண்டே கொஸ்டின் இது. ஆனா யார் ஃபர்ஸ்ட் சொல்றீங்கன்னு பாப்போம். எனக்கு கொஞ்சம் fear இருக்கும் அதனால. இப்போ உங்களே பார்த்தே கேட்குற ஒன்றும் பிரச்சனை இல்லை. டுமாரோ சாட்டர்டே, அப்போ எஸ்டர்டே என்ன? என்ன ப்ரோ ரெண்டா டைம் வாய்ப்பு விட்டீங்களே.
கொஞ்சமாவது யோசிடா அந்த brain.
இப்ப ஒத்துக்கிறத தவிர வேற வழி இல்ல. இன்டெலிஜென்ட் யாரு?
கேர்ள்ஸ் தான்.
இன்டெலிஜென்ட் யாரு?
கேர்ள்ஸ் தான் ப்ரோ.
உங்கள்கிட்ட கேட்க தேவையில்ல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்ப இன்னொரு, இப்ப தனித்தனியா யாருக்கு விருப்பம் உள்ளதோ அவங்க சொல்லுங்க. இப்ப உங்களை பொறுத்த வரைக்கும் ரிலேட்டிவ்ல யாரா இருக்கு மைனஸ், யாரா இருக்கு பிளஸ் ரிலேட்டிவ் இருக்கிறது?
என்ன குரூப் மாதிரி கேக்குறீங்க?
இல்ல, பொதுவா கேர்ள்ஸ் பாய்ஸ் இல்ல, பொதுவான கொஸ்டின்ஸ். உங்களுக்கு வந்து இப்ப ரிலேட்டிவ் இருக்கிறது மைனஸா பிளஸ்ஸா?
எனக்கு பிளஸ்.
உங்களுக்கு பிளஸ். உங்களுக்கு?
எனக்கு ரெண்டும் தான்.
எதனால?
எனக்கு நிறைய கசின்ஸ் இருக்காங்க, ஜாலியா இருக்கும் எப்போனாலும் ஃபங்க்ஷன்ஸ்னாலும்.
எல்லாம் ஹெல்ப்
காசிப் பண்றதும் அவங்க கிட்டயே பண்ணுவோம்.
ஓகே.
நல்லா ஜாலியா போகும். ஃபங்க்ஷன்னா கலகலன்னு இருக்கும் வீடு.
அதனால உங்களை பொறுத்த வரைக்கும் பிளஸ் தான். உங்களுக்கு?
ஆமா, இந்த யூனிவர்சல் ட்ரூத். அம்மா சைடுனா பிளஸ், அப்பா சைடுனா மைனஸ்.
ஓ, அத பாதி பாதி. அம்மா சைடு உங்களுக்கு, அம்மா சைடு.
ஆமா.
Okay okay. உங்களுக்கு?
எனக்கும் அம்மா சைடு பிளஸ்.
அப்பா சைடு கிடையாது.
பெருசா இல்ல.
உங்களுக்கு?
அம்மா சைடு பெஸ்ட், அப்பா சைடு பெஸ்ட்.
உங்களுக்கும் அம்மா சைடு தானா?
எனக்கு ரிலேட்டிவ் மேல நம்பிக்கை இல்ல.
இங்க வாங்க, நீங்க தான் ஃபர்ஸ்ட் வரணும். சொல்லுங்க. ரிலேட்டிவ் சைடுல உங்களுக்கு மைனஸ் தான் ஃபுல்லா.
மைனஸ்.
எதனால?
எனக்கு நம்பிக்கை இல்ல.
நம்பிக்கை இல்லை. எதனால? அப்படி என்ன நடந்துச்சு?
இது எல்லாம் ஒரு ஈவெண்ட்டுக்காக வருவாங்க. ஒரு லைக் ஏதாவது கல்யாணம் ஃபங்க்ஷன் தான் வருவாங்க, அவ்வளவுதான்.
ஃபங்க்ஷனுக்கு மட்டும் தான்
ஏதாவது ஒரு கஷ்டம் வருதுன்னா எல்லாம்
வர மாட்டாங்க, ஃபங்க்ஷனுக்கு மட்டும் வருவாங்க.
போன் வச்சா கூட போன் is busy, இல்ல போன் எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கரெக்ட் தான். சோ
உங்களை பொறுத்த வரைக்கும் மைனஸ் தான். உங்களுக்கு லவ் மேரேஜா arrange marriage?
Nice question. Actually எனக்கு லவ் மேரேஜ் வேணும், ஆனா வீட்ல அரேஞ்ச் மேரேஜ் வேணும்.
எல்லார் வீட்டுக்குமே அரேஞ்ச் மேரேஜ் தான் வேணும்.
அதனால எப்படி அமையுதோ அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம்.
ஆனா உங்களுக்கு லவ் மேரேஜ் தான்.
ஆமா.
வீட்டுல லவ் மேரேஜ் வேண்டாம்னு சொல்றாங்க, அப்ப என்ன பண்ணுவீங்க?
வேண்டான்னு சொன்னா நான் வந்துட்டு நானா ஒரு பையனை செட் பண்ணிட்டு இவங்களை அரேஞ்ச் பண்ணி பக்கத்துல
லவ் கம் அரேஞ்ச் மேரேஜா?
Aunty please note.
உங்களுக்கு?
வீட்ல பாக்குறது.
வீட்டுல பாக்குற லவ்லாம் கிடையாது.
Set.
Suppose love பண்ணா?
வாய்ப்பு இல்ல.
வாய்ப்பு
நீங்களே சொல்லிடுறீங்க.
நடக்காது, நடக்க விட மாட்டேன்.
நடக்க விட மாட்டீங்களா? வர மாட்டாங்களா?
நடக்காது.
நடக்காது. உங்களுக்கு?
Arrange marriage.
நீங்களும் அதே மாதிரி தான்.
பாக்காத பாக்காத.
அப்ப என்னமோ பொய் சொல்றீங்களோ?
சே, சே, அப்படிலாம் இல்ல ப்ரோ. என்ன bro? நீ சிரிக்காதடி, சிரிக்காதடி.
உங்களுக்கு?
இப்பதான் பிரேக்கப் ஆச்சுங்க, இப்பதான் பிரேக்கப் ஆச்சு.
சொல்லுங்க. அப்ப இது வரைக்கும் லவ் மேரேஜ் நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க.
5 6 7 இயர்ஸ் லவ்னா, 7 இயர்ஸ் லவ்.
இல்ல, நான்
உண்மையா சொல்றேன்.
அவங்க சொல்றாங்க, நீங்க சொல்லுங்க. லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
No words to say bro, என்ன நடக்குன்னு தெரியாது.
உங்களுக்கு?
எனக்கு லவ் மேல நம்பிக்கை இல்ல ப்ரோ. எனக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான்.
ஏன் நம்பிக்கை இல்லை? அப்படி என்ன?
ப்ரோ, லவ்ன்றது ரெண்டு பக்கமும் எஃபர்ட் இருக்கணும் ப்ரோ. ஒரு பக்கம் மட்டும் எஃபர்ட்.
நீங்க எஃபர்ட் போட மாட்டீங்க.
நான் போடுவேன், அந்த பக்கம் எஃபர்ட் போடணும்ல.
நீங்க போடுவீங்க, அப்ப அவங்க போட மாட்டாங்களா?
எனக்கு நம்பிக்கை இல்ல ப்ரோ.
உங்களுக்கு லவ் மேரேஜ் தானா?
ஆனா கொரியன்.
கொரியன் பாய்.
ஓ, கொரியன் பிடிஎஸ் லவ்வரா நீங்க? எதனால உங்களுக்கு tamil பசங்க பிடிக்காம பிடிஎஸ் பிடிக்குது?
அதுதான் பிடிஎஸ் பிடிக்குதுன்னு சொல்லிட்டேன்ல.
எதனால? எதனாலன்னு கேக்குறோம்.
வெள்ளையா இருக்காங்க.
No reasons. நல்லா பாடுறாங்களா அதனாலயா?
இருக்காங்க.
ஓ, பிஎட் வச்சிருக்கிறதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது அதனால. அப்படிலாம்
பிடிக்கலன்னு சொல்லியே, எப்படி கல்யாணம் பண்றது அவங்க தான். சோ கிரஷ் இருந்தா கொரியன் மேல இருந்தா.
சும்மா எல்லாரும் சொல்றாங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்டிங்கா இருக்கீங்க.
இந்த பிக் பாஸ்ல துஷார் மொத்தம் வருவார்ல, அவர் தான் கல்யாணம் பண்ணி போறாராம்.
துஷார் ஃபேனா?
ஃபெப்ரவரி.
பிப்ரவரி கரெக்ட். ஆனா இல்ல, நல்லா யோசிங்க.
ஃபெப்ல வந்து அந்த 4 இயர்ஸ் அந்த லீப் இயர் இது
அந்த அளவுக்கு நீங்க வந்து ரொம்ப சயின்டிஃபிக்கலாலாம் போக வேணாம். இது ஒரு கடி ஜோக் மாதிரி சிம்பிளா தான் இருக்கும். அந்த மாதிரி யோசிச்சு பாருங்க. சிம்பிளா யோசிச்சீங்கன்னா வந்துடும். எந்த மந்த்ல 28 டேஸ் இருக்கு? பிப்ரவரி தான்.
பிப்ரவரி தான்.
இன்டெலிஜென்ஸ்.
அது நானும் சொல்றேன்.
அப்ப பாய்ஸ்னு ஒத்துக்கிறீங்களா? ஏன் அப்ப மட்டும் ஏன் ஒத்துக்க மாட்டீங்க?
பாய்ஸ் ஒத்துப்போம் சில விஷயம் தான், சில விஷயங்கள்லாம் ஒத்துக்க மாட்டோம்.
சில விஷயம் தான், நிறைய விஷயத்துல கண்டிப்பா கிடையாது.
ஆனா எந்த விஷயத்துல ஒத்துக்க மாட்டீங்க?
எந்த விஷயத்துலனா ஒரு ஒரு ட்ரூவா ஒரு ஹோப் கொடுக்கறதுல வந்து இருக்க மாட்டாங்க.
பாய்ஸ் கேர்ள்ஸ் ஹோப் கொடுத்துருவாங்க.
கேர்ள்ஸ் சில பேர் இருக்காங்கண்ணா, சில கேர்ள்ஸ்.
சில கேர்ள்ஸ், அதே மாதிரி சில பாய்ஸ் தானே.
சில பாய்ஸ் தான் நாங்களும் சொல்றோம், எல்லாருமே
ஓகே,
நான் சில பாய்ஸ் தான், எல்லாருமே சொல்ல, சில பாய்ஸ்.
சொல்லல, சில பாய்ஸ் தான்.
எல்லாமே சேஃபா விளையாண்டுட்டு இருக்கீங்க கேமை.
இல்ல, நான் தப்பா போயிடக்கூடாதுல்ல, அதுக்காக.
ஓகே ஓகே, புரியுது. ஆன்சர் தெரிஞ்சிச்சா? பிப்ரவரி தான் உங்களை பொறுத்த வரைக்கும்.
எங்களை பொறுத்த வரைக்கும். சரி, நீங்க சொல்லுங்க, ஆன்சர் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிட்டோம்ல.
எல்லா மந்த்லயுமே 28 டேஸ்.
ஓ
ஓகேவா? கரெக்ட் தானே?
ஓகே, ஒத்துக்கிறோம்.
பாய்ஸ்.
அது ஒத்துக்கிறோம்.
சரி, இன்னொரு கொஸ்டின் கேட்குறேன். இதுக்கு ஈஸியாக பதில் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் லைட்டாக யோசிச்சிங்கனாலே போதும், இந்த அளவுக்கு இருக்காது கொஞ்சம். ஆனால் இதே வேரியண்ட்ல தான் யோசிக்கணும் நீங்கள், ரொம்ப சயின்டிஃபிக்கலாக போகாமல் யோசிக்கணும். டுமாரோ சாட்டர்டேனா எஸ்டர்டே என்ன?
Yesterday Friday.
இதே மாரி தான் உங்களுக்கு ஃப்ரைடே.
ஃப்ரைடே.
இதே மாதிரி கரெக்டாக ஆன்சர் சொல்கிறாங்க, ஆனால் அது கரெக்ட் இல்லையே. இதுவும் கரெக்ட் இல்லை.
ஏன் கரெக்ட் இல்ல?
Tomorrow Saturday, yesterday என்ன?
Question Thursday.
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 யோசிக்காம ஃப்ரைடேன்னு சொன்னீங்களே. இப்போ என்ன கொஸ்டின்னா, அதிகமாக இன்டெலிஜென்ட் வந்து பாய்ஸா கேர்ள்ஸா?
ஆப்வியஸ்லி பாய்ஸ் தான் சொல்லுவேன். பட் எந்த விஷயத்தை பேஸ் பண்ணின்றதுல இருக்கு ப்ரோ.
நீங்கள் எதை வச்சு சொல்றீங்க இன்டெலிஜென்ட் பாய்ஸ்?
பாய்ஸ் இன்டெலிஜென்ட்னா சரி எல்லாத்தையும் டேக் it ஈஸின்னு எடுத்துட்டு போயிடுவாங்க. பட் அப்படி இருக்கிறவன என்ன பண்ணா ட்ரிகர் ஆவான் அப்படின்றதுல அவங்களாம் இன்டெலிஜென்ட்.
ஓ,
நம்ம அப்படி என்ன பண்ணாலும் அவங்க ட்ரிகர் ஆக மாட்டாங்க. அந்த விஷயத்துல கேர்ள்ஸ் வந்து இன்டெலிஜென்ட் ப்ரோ.
பாய்ஸு. கேர்ள்ஸ் இன்டெலிஜென்ட்டா பாய்ஸ் இன்டெலிஜென்ட்?
பாய்ஸ் தான். பாய்ஸ் வந்து எல்லாத்தையும் டேக் it ஈஸின்னு எடுத்துட்டு போயிடுவாங்க எல்லா விஷயத்தையுமே, நான் ஜென்ரலா சொல்றேன்.
ஓகே,
ஆனா கேர்ள்ஸ் வந்து சரி இவனுக்கு இதை பண்ணா நம்ம ட்ரிகர் ஆவான் இவன், அந்த மாதிரி விஷயத்துல அதுல ஒண்ணுத்துல மாத்திரம் லேடிஸ் இன்டெலிஜென்ட்,
மற்ற எல்லாத்துக்கும் பாய்ஸ் தான் இது.
அவ்வளவுதான்.
இப்போ நீங்கள் பாய்ஸ் இன்டெலிஜென்ட் சொன்னதுனால இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
கேளுங்க கேளுங்க.
மொத்தம் 12 மந்த் இருக்குது ஒன் இயருக்கு.
ஓகே,
எந்த மந்த்தில் 28 டேஸ் இருக்கு?
இந்த மந்த்ல 20 டேஸா?
28.
பிப்ரவரி.
பிப்ரவரி. கரெக்ட், கரெக்டு தான். ஆனால் கரெக்ட் இல்லை இது. இன்னொரு ரிப்பீட் நல்லா கேட்குறேன், எந்த மந்த்தில் 28 டேஸ்?
நீங்க வைகாசின்னு சொல்லுவீங்க உடனே தமிழ்ல.
ஓ, அந்த அளவுக்கு அவ்வளோ உள்ள போகாதீங்க, இது ஒரு ஃபன்னா போவோம். அந்த மாதிரி யோசிங்க நீங்க. ரொம்ப 12 month, எந்த மந்த்தில் 28 டேஸ்?
1 year 12,
நல்லா யோசிச்சிங்கன்னா தெரிஞ்சிடும். இன்டெலிஜென்ட் வேற சொல்லியிருக்கீங்க,
1 இயர், 1 இயர்ல 12 மந்த்ஸ், 12 மந்த்ஸ் சொன்னீங்க.
இருக்குது, அது நான் காமன்.
அதுல ஒரு ஒரு ஒரு
எந்த மந்த்தில் 28 டேஸ்?
28 டேஸ் பிப்ரவரி.
பிப்ரவரி. ஆனால் பிப்ரவரி இல்லை.
இப்ப சொல்லுங்க, யார் இன்டெலிஜென்ட், பாய்ஸா கேர்ள்ஸா?
ஏன் இதுக்கு முன்னாடி ஏதாவது கேர்ள் இதுக்கு பதில் சொல்லிருக்காங்களா கரெக்டா?
இல்ல சொல்லல.
அப்ப எப்படி கேர்ள்ஸ் எப்படி இன்டெலிஜென்ட்டா?
நீங்களும் சொல்லல உங்களை பொறுத்த வரைக்கும்.
அப்ப ரெண்டு பேருமே இல்ல.
ஆனா சொல்லியிருக்காங்க, கேர்ள்ஸ் சொல்லியிருக்காங்க.
சரி, இப்ப எப்படியோ பதில் உங்களுக்கு தெரியும். நீங்க ஒரு பாய் தானே, அதனால பாய்ஸ் தான் இன்டெலிஜென்ட்.
நான் வந்து கண்டுபிடிச்சதுனால எனக்கு தெரியும்.
ஆப்வியஸ்லி நீங்க பாய் தானே ப்ரோ.
நான் ஆனா பாய்க்கு சப்போர்ட் பண்ணுவேன். நான் வந்து பொதுவா இருக்கிறதுனால சப்போர்ட் பண்ணக்கூடாது.
சரி சொல்லுங்க ஆன்சர்.
ஆன்சர் தெரியும். எல்லா மந்த்லயுமே 28 டேஸ் தானே.
எல்லா மந்த்லயும் 28 டேஸ்.
ஆமா இருக்குது. இருக்கா இல்லையா?
ப்ரோ இது வந்து ரொம்ப கடி ஜோக்கு. இது வந்து
அதுதான் நான் உங்களை அதாவது ரொம்ப உள்ள போய் பார்க்காதீங்க அதான் சொன்னேன். இதுவும் அதே மாதிரி அடுத்த கொஸ்டின் சொல்றேன்.
சரி நான்
இதுக்கு சொல்லிட்டீங்கன்னா சரி ஓகே. ஏன்னா இதே ரிலேட்டடா தான் இருக்கும்.
ஓகே, நீங்க சரி நீங்க ஒண்ணு கேளுங்க, அப்புறம் நானும் ஒண்ணு கேட்பேன். அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
கேளுங்க, சொல்ல முடிஞ்சா சொல்றேன். என்னன்னா நானும் பாய் தானே.
ஓகே ஓகே சொல்லுங்க, கேளுங்க. ஆமா,
டுமாரோ சாட்டர்டேனா எஸ்டர்டே என்ன?
டுமாரோ சாட்டர்டே அப்படின்னா எஸ்டர்டேவா? தேர்ஸ்டே.
யோசிச்சீங்க. இப்ப யோசிச்சதுனால கரெக்டா பதில் சொல்லிட்டீங்க. இதே மாதிரி போன கொஸ்டின் யோசிச்சிருந்தீங்கன்னா சொல்லியிருந்திருக்கலாம்.
தேர்ஸ்டே.
கரெக்ட், சொல்லிட்டீங்க. இப்ப வந்து இப்போ ஒரு வேற கொஸ்டின் ஜென்ரலா போகும்.
ம்
இப்போ உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
No marriage.
No marriage. டைலாக்ல வேணா அது நல்லா இருக்கும், ரியாலிட்டியில சாத்தியமா?
ப்ராக்டிக்கல். ஆமா, ஏன்னா என்னோட வயசு அப்படிதானே. மேபி 24.
என்ன ஏஜ் ஆகுது உங்களுக்கு? எப்படி 24லேயே இந்த அளவுக்கு நோ மேரேஜ் வந்துட்டீங்க?
அரேஞ்ச் மேரேஜ் தான் ப்ரோ.
எதனால? ஏன் லவ் பிடிக்காதா இல்ல செட் ஆகலையா?
இல்லை எனக்கு வந்து என்னன்னா வீட்டில் பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் அவளை லவ் பண்ணலாமேன்னு.
அது எல்லாருமே வீட்டுல பாக்குற பொண்ணை கல்யாணம் பண்ணி லவ் தான் பண்ண போறாங்க.
மற்றபடி அது ஆர்த்தோடெக் ஃபேமிலி அப்பெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ப்ரோ லவ் மேரேஜ் தான் ப்ரோ எல்லாருக்கும் பிடிக்கும். பட் ப்ராப்பராக அதோட
அதான் உங்களுக்கு ஏன் பிடிக்கல?
அது ஏன்னா எனக்கு வந்து ஐ மீன் அதை எப்படி சொல்றது, அது எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலாக மூவி லைஃப் மூவியில் பார்க்க நல்லா இருக்கும். பட் ப்ராக்டிக்கலாக அதை எக்ஸிக்யூட் எந்த அளவுக்கு என்னால் பண்ண முடியுமோன்றது தெரியாது.
உங்களுக்கு வந்து அது சக்சஸ் ஆகும்னு தோணல, அதனால உங்களுக்கு வந்து அரேஞ்ச்.
அவ்வளோதான் அவ்வளோதான். சரி, இப்போ நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், சொல்லுங்க.
எனக்கே சொல்ல முடிஞ்சா சொல்றேன் ப்ரோ.
மொபைலுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க.
மொபைலுக்கும் மனுஷனுக்கும் தான். மொபைல்ல கரண்ட்ல சார்ஜ் போறோம், நம்மளுக்கு சார்ஜ் பண்ணா சொல்லணுமா?
நீங்க வந்து ஃபன்னா சொல்லணும்.
நான் எதுல இன்ஸ்டாகிராம்லயும் பார்க்கலையே ப்ரோ.
இது இன்ஸ்டாலா இல்லை, இது வந்து ஓனா கிரியேட் பண்ணுது.
இது
சொல்லுங்க,
ஆடியன்ஸ் ஸ்டே விட்டுருவோம். உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க,
கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நான் ஆன்சர் சொல்லட்டா?
சொல்லிடுங்க.
மொபைல்ல வந்து பேலன்ஸ் இல்லைன்னா கால் பண்ண முடியாது, மனுஷனால கால் இல்லைன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது.
அதிகமா இன்டெலிஜென்ட் வந்து பாய்ஸா கேர்ள்ஸா?
கேர்ள்ஸ் தான்.
எதனால?
எதனாலனா நானும் கேர்ள்ஸ்ல.
கேர்ள்ஸ் தான். எதனால? என்னென்ன எதனால அப்படி நினைக்கிறீங்க?
கேர்ள்ஸ் கிட்ட கன்சிஸ்டன்சி இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதனாலதான் இன்டெலிஜென்ட் நீங்க.
ஆ
சரி, நீங்க இன்டெலிஜென்ட்னு சொல்றதுனால உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கறேன். அப்ப 12 மந்த்ல எந்த மந்த்ல 28 டேஸ் இருக்கு?
பிப்ரவரி.
பிப்ரவரி. இது சிம்பிள் கொஸ்டின் தான். கரெக்டாக எப்படி ஆன்சர் சொன்னீங்க? ஆனால் அது கரெக்ட் இல்லை.
ஏன்?
யோசிச்சு பாருங்க.
என்ன சொல்லி கேட்டீங்க?
மொத்தம் 12 மந்த் இருக்கு. எந்த மந்த்ல 28 டேஸ் இருக்கு?
12 months 28 days February தானே?
அதான், அது கரெக்ட் இல்லையே.
மொத்தம் 12 மந்த்ஸ்.
உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. இன்டெலிஜென்டான கேர்ள்ஸ் தெரியல. யோசிச்சு பாருங்க இன்னொரு ட்ரிப்.
12 மந்த்ஸ்.
28 டேஸ் வந்து எந்த மந்த்ல இருக்கு?
மொத்தம் 12 மந்த்ஸ்.
எல்லா மந்த்லயுமே 28 டேஸ் தான் இருக்குல்ல?
ஆமா.
அதானே ஆன்சரு.
டோட்டலா எந்த மந்த்?
நான் பொதுவா 12 மந்த்ல கேட்டேன். இப்ப யார் இன்டெலிஜென்ட்?
நாங்க தான்.
அப்பவும் நீங்க தான்.